வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Pallavaram Friday Market தாங்க. ஆமாங்க, இந்த வாரம் Pallavaram Friday Marketல என்னென்ன புதுசு புதுசாக வந்திருக்கு, ஸோ நமக்கு சில பொருட்கள்லாம் தேவைப்படுது. அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே சந்தையை பார்க்கலாம் வாங்க, என்னுடன் சந்தைக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து camera ஒன்று வந்துருச்சுங்க. ஸோ இதெல்லாம் நான்லாம் பார்த்ததே கிடையாது, எனக்கே பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் கூட தெரில எனக்கு. பட் அப்புறம் கடைக்கார்ட்ட கேட்டேன் நான், இது மேலே ப்ரெஸ் பண்ணணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இது மேடின் பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ்ஆர்னு போட்டிருக்கு. ஸோ இது எந்த கண்ட்ரின்னு தெரில, பட் இது பழைய camera அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ஒர்க்கிங் என்னங்க, இது நான் ஒர்க்கிங் தான். பட் இது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுதான்னு செக் பண்ணிக்கணும் அப்படின்னாங்க. அவங்கள்ட்ட இன்னொரு camera இருந்துச்சு பாருங்க, இதுவும் பழைய காலத்து camera, பழைய சினிமாலாம் நான் பார்த்துருக்குறேன். ஸோ அதை அப்படியே ஷோகேஸ்க்காக வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். இதை வந்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு அப்படியே வீடியோ ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு கேமராங்க இது. இந்த camera அங்கே வச்சுருந்தாங்க பல்லாவரம் சந்தையில். அப்படியே பார்த்தீங்கன்னா பழைய எஃப்எம்ங்க இது, பிலிப்ஸ் கம்பெனியோட அதே ஆண்டனா மாட்டின எஃப்எம் ஒன்று. சில பட்டன்லாம் இல்லை அதில். பட் பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த battery அதெல்லாம் போட்டு நம்ம எஃப்எம் கேட்குற மாதிரி ஒரு சிஸ்டம் இது. பழைய எஃப்எம் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஸோ இதை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இது camera, அந்த நம்ம laptop இதெல்லாம் யூஸ் பண்ணுற பழைய கேமராவும் அங்கே இருந்துச்சு. அப்படியே அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் டைரக்டரிங்க அது. அதாவது இப்போ தான் நம்ம எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அப்போ எல்லாம் நம்ம ஃபோன் நம்பர் எல்லா வீட்டு ஃபோன் நம்பர்லேருந்து சில இதெல்லாம் நம்ம இந்த டெலிஃபோன் டைரக்டில் என்ட்ரி பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்துச்சு அப்போ. ஸோ இப்போ இல்லை. ஸோ அதுவும் சந்தைக்கு வந்திருக்கு, அதுவும் அப்படியே கொட்டி கிடக்கு. இது பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் கொடுத்த மெடல். ஸோ அந்த மெடல் முதற்கொண்டு பல்லாவரம் சந்தைக்கு வந்துருச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இது பாவம் எந்த மாணவன் வாங்கிய மெடலோ தெரியல, ஏதோ ஸ்போர்ட்ஸில் வாங்கியிருக்கிறாப்புல, அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திங்ஸ் நிறையா இருந்துச்சுங்க. பழைய சிசிடிவிலேருந்து பழைய கேமராலேருந்து அதிகமான சிஸ்டம். இதெல்லாம் என்ன சிஸ்டம்னே தெரியல. ஸோ அது பார்த்தீங்கன்னா பழைய டெலிஃபோனு அப்படியே கொண்டு வந்து அப்படியே ஷோகேஸ் மாதிரி வச்சிருக்கிறாங்க அங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா அது சோனியோட ஹேண்டிகேமுங்க. நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னார். பட் ஆயிரம் ரூபா தான் சொன்னார். அதில் டவுட்டு நமக்கு. நல்லா இருக்குன்னா எப்படிங்க ஆயிரம் ரூபாய்க்கு கொடுப்பான்னு தெரியல. பட் ஹேண்டில்லேருந்து எல்லாமே, லென்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் உள்ளுக்குள்ளே. ஸோ நிறைய பீப்புள் இதை எடுத்து எடுத்து பார்த்தாங்க. பட் எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு, இது ஒர்க் ஆகுமான்னு. அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா நிறைய பழைய camera, குட்டி குட்டி camera, கொடாக்லேருந்து கெனான்லேருந்து சொல்லி எல்லா பிராண்டடுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படியே பாருங்க, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் வெயில் அடிக்குது, அங்கங்கே தூறல் போடுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இதெல்லாம் பாருங்க. இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கிற ஷோகேஸ் பொருட்கள்லேருந்து சின்ன சின்ன பொருள், பெரிய பொருள் எல்லாமே டேமேஜ் ஆனது, நல்லா இருக்க பொருள் எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது பிலிப்ஸோட ஒரு எம்பி த்ரீ பிளேயர் இருந்துச்சு, செட்டாக வச்சிருக்காங்க. அப்படியே இது செட்டாக வந்து ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க. ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கு, ரெண்டு குட்டி பாக்ஸு, அந்த செட்டு. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ரெண்டாயிரம் ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பட் இந்த இதுக்கு டோர் கிடையாது. கீழே இருக்க இந்த பாக்ஸ் எல்லாம் சேர்த்துமே டூ தௌசண்ட் சொல்லி சொன்னாங்க. ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொல்லி சொன்னாங்க. நம்ம வாங்கி செக் பண்ணிக்கணும். இவங்கள்ட்ட நிறைய ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் டிவிடி பிளேயருங்க இது. நம்ம எங்கேயாவது முன்னாடிலாம் வெளியூர் போனோம்னா அப்படியே கையில் எடுத்துகிட்டு போகலாம். சிடி பிளேயர் போட்டு சிடியை போட்டு அப்படியே நம்ம படம் பார்த்துக்கிட்டே போகிற மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. இப்போ தான் எல்லாத்து கையிலையும் ஃபோன் வந்துருச்சு. ஸோ அதனால இதெல்லாம் யூஸ் இல்லாமல் போச்சு. ஸோ இது ஒரு மூணு நாலு பீஸ் சந்தையில் இருக்குது இந்த வாரம். இவங்கள்ட்ட ஒரு ரெண்டு பீஸ் இருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி அப்படியே சிடி போட்டு போர்ட்டபிள் டிவிடி பிளேயர் இதுதான் சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஐநூறுரூவா அறநூறுவா தான். பட் ஒர்க்கிங் இல்லை. செக் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுதான்னு செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு கொண்டு வந்து பல்லாவரத்தில் நிறைய வச்சிருக்காங்க இந்த வாரம். இந்த கார் செட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிலிப்ஸோடது, ஹெச்பியோடது laptop இந்த வட்டம் நிறைய வந்துருச்சு. Laptop இதெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன ஸ்பீக்கர் எல்லாம் அறுபது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா. அந்த கட்டப்பையில் ஃபுல்லாக ஸ்பீக்கர் தான் வச்சுக்கிறாங்க. அப்படியே கேட்டாலும் ஒரு ஏழு எட்டு ஸ்பீக்கர் இருக்குது, செட்டாக கொடுத்துருவாங்க. ஒரு ரேட்டு பேசி வாங்கிக்கலாம் அப்படியே. அதே பிளேயரு அதே சிஸ்டம் இந்த இடத்துல நிறைய வச்சிருக்கிறாங்க. எல்லாமே ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா. பட் நம்ம பேசி வாங்கினா கண்டிப்பாக கம்மியாக கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வாங்குறதுனால கன்ஃபார்மாக குறைச்சி கொடுப்பாங்க. இது பாருங்க, எல்லாமே camera ஐட்டம் தாங்க. Camera கேபிள் தான் அப்படியே குமிஞ்சு போய் கிடக்குதுங்க. லாஸ்ட் வீக்கும் வந்துருச்சு, இந்த வாரமும் வந்துருச்சு. இதுக்கு ஹெச்பி பிரிண்டரு ஒர்க்கிங் கண்டிஷன் பேப்பரோட இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பட் நமக்கு அதை கேட்கல. நம்ம கேட்டு நமக்கு தேவைன்னா கண்டிப்பாக கம்மியாக பேசி வாங்கியிருக்கலாம். ஏன்னா பேப்பர் சிஸ்டத்தோட போட்டு ஒர்க்கிங் கண்டிஷன் அவர் வந்து கேரண்டியாக சொல்றாரு. அவர் அப்படி ஒர்க் ஆகலைனாலும் அடுத்த வாரம் அவர் அதே இடத்த வருவார். நம்ம கண்டிப்பாக அவரை பிடிச்சி செக் பண்ணி கேட்கலாம். ஸோ அதனால எல்லா பொருளையும் நம்ம கரெக்டாக வாங்கணும். வாங்கிட்டது அதை நீங்கள் ஒர்க் ஆகலைன்னா நெக்ஸ்ட் வீக் நான் வந்து கொடுப்பேன்னு சொன்னோம்னா சரின்னா நம்ம வாங்கிக்கலாம். ஸ்டெபிளைசர்லேருந்து பழைய phone, laptop, so emergency light எல்லா ஐட்டமுமே இந்த வாரமும் நிறையா வந்திருக்கு சந்தைக்கு. இது பாருங்க, பழைய piano ஒன்று பெடல் வச்சது. அப்படியே இப்போ சில சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. பட் அது ஒர்க் ஆகுமா எனக்கு தெரியல. நான் கேட்டேன், அவர் எதுவும் சொல்லலை. piano முதற்கொண்டு கொண்டு வந்துட்டாங்க இங்கே. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த குட்டி குட்டி camera பார்த்தீங்கன்னா சிசிடிவி camera அப்படியே ஏதாவது பில்டிங் ஏதாவது இது பண்ணியிருப்பாங்க போல, அங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நிறைய இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா வேணா வெறும் ஐநூறுரூவா தாங்க. ஒர்க்கிங் கண்டிஷன் அவங்களே செக் பண்ணி தராங்க. வெறும் ஐநூறுரூவா. நம்ம குறைச்சும் கேட்கலாம். இது வந்து இரநூறுவா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஒர்க் ஆகலை. நூற்றம்பது ரூபாய் கேட்டுக்கிட்டு இருந்தார் அவர். கண்டிப்பாக கொடுத்துட்டாரு. இவர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. உஷா டெய்லரிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒர்க்கிங் கண்டிஷன் தான். செக் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் அந்த இடத்துலயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்குங்க. லேப்டாப்லேருந்து, டேப்லேருந்து, ஸ்பீக்கர்லேருந்து, Bluetooth speaker, home theatre, so எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல நிறைய குமிச்சிருக்காங்க இந்த வாரம். இவங்கள்ட்ட ஹோம் தேட்டர் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. பட் எல்லாமே பழசு, செகண்ட்ஸ் தான் வந்து எல்லாமே கேபிள் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம செக் பண்ணணும். ஸோ சில க சில இடத்துல செக் பண்ணி கொடுக்குறாங்க, சில இடத்துல அப்படியே கொடுக்குறாங்க. ஸோ அதை நம்ம பேசி தெளிவாக வாங்கிக்கணும். அதை பாருங்க, அப்படியே லைனாக மியூசிக் சிஸ்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மியூசிக் சிஸ்டம் தெரியாத சிஸ்டம்லாம் நிறையா வச்சிருக்கிறாங்க. சில இதெல்லாம் நமக்கே தெரியல.
ஸோ அந்த அளவுக்கு பழைய சிஸ்டங்கள் இதெல்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. அப்படியே பாருங்க, இந்த கேமராலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான். அதோட ஹேண்டில்லேருந்து எல்லா லென்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி கிட்டார் பார்த்தீங்கன்னா மூணு வந்துருந்துச்சு, மூணு பீஸ் இருக்கு இந்த வாரம். போன வாரம் ரெண்டு வந்துருந்துச்சு. இது லைனாக வரும், வெறும் அந்த ராடாக இருக்குது. பட் இது என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்டே பாருங்கள், பழைய laptop பாருங்கள், ஒரு நாலஞ்சு laptop இருக்குது, டேப் இருக்குது. அந்த ஃபோக்கஸ் லைட்டு பார்த்தீங்கன்னா நிறையா வந்துருச்சு இந்த வாரம். ப்ரொஜெக்டர் இருக்குங்க நிறையா இந்த வாரம், ஒரு நாலஞ்சு ப்ரொஜெக்டர் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் சொல்லி சொல்கிறாங்க. இவங்கள்ட்ட ஒரு டேப் ரெக்கார்டர் பாருங்க, பழைய காலத்து டேப் ரெக்கார்டர். இதில் அப்படியே பாட்டு கேட்கலாம், எஜெட் எல்லா பட்டனுமே நல்லா இருக்குது. இதுதான் பழைய டேப் ரெக்கார்டு, இந்த மாடலில் இருந்துச்சு. ஸோ அவங்கள்ட்ட இந்த சிஸ்டம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரம் ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேபன் கூலிங் கிளாஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பீஸுக்கு மேலே அவர் வச்சிருக்காரு. இது டிஜே யூஸ் பண்ணுற மியூசிக் சிஸ்டம், இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. பட் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, கண்டிப்பாக நல்லா இருந்தால் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. டிஜே சிஸ்டம்லாம் ரொம்ப காஸ்ட்லியானது வெளியிலேயே. ஸோ இதையும் பல்லாவரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவர்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு வாக்மேன் செட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இது எப்படி இருக்குது, இது பாட்டு போட்டு கேட்டது லைட்டாக சவுண்டு கிரச்செல்லாம் வந்துச்சு. ஸோ மீதியெல்லாம் ஓகே. அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஷூலேருந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸில் பொருள் எல்லா பொருளுமே இந்த இடத்துல ஏர் கூலர், ஃபேனு, ஹெட்டு எல்லாமே இந்த ஹெல்மெட் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணுற ஹெல்மெட்டு. இது என்ன புதுசாக இருக்குது, பாட்டில் விஸ்கி பாட்டில் கூட வச்சுருக்காங்க இங்கே பல்லாவரத்தில். எதுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் அவர்கிட்ட கேட்டால் அவர் ஒன்றும் சொல்லலை அவர். அது பாருங்க, இது வந்து காரு, டூ வீலர், பெரிய பெரிய வண்டிகளுக்கெல்லாம் ஏர் பம்புங்க. இது ஐநூறுரூவா தாங்க, வெறும் ஐநூறுரூவா. நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து வெறும் ஐநூறுரூவா. ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ செக் பண்ணியே வாங்கிக்கலாம் நம்ம அந்த இடத்துல. நிறைய பீஸ் இந்த வாரம் வெறும் ஐநூறுரூவான்னு சொல்லி மைக் போட்டு அனௌன்ஸ் பண்ணி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் வாங்கிட்டு போகிறாங்க இதை வந்து. இதில் பாருங்க, நீடெல்லாம் நல்லா இருக்குது, ஒரு ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது. ஸோ நம்ம ஒரு ஒரு பாக்ஸ் எடுத்தோம்னா செக் பண்ணி வாங்கிக்கணும் அதை வந்து. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஸ்டாண்டில் வைக்கிற camera மாதிரி இருந்துச்சு. பட் எனக்கு என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் நிறையா கொண்டு வந்துக்கிட்டே இருக்கேன். இதை பாருங்கள், இது ஒரு laptop தாங்க. இது ஒரு laptop. இவர்கிட்ட கேட்டேன் எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தார். பட் நாங்கள் ஸ்க்ரூவெல்லாம் செக் பண்ணோம், எல்லாமே ஓப்பனில் இருந்துச்சு. அவங்க ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி laptop லாம் நீங்கள் பின்னாடியும் திருப்பி பாருங்கள், ஏதாவது சர்வீஸ் ஒன்றில் கொடுத்துருக்காங்களா, செக் பண்ணியிருக்காங்களா என்னதுன்னு பாருங்கள். இந்த ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பீக்கரு ஒரு செட்டு இருக்குங்க. அப்படியே ஐநூறுரூவா சொன்னாருங்க அவர். பட் இதெல்லாம் கேபிள்லாம் செக் பண்ணேன், எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. எல்லாம் டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. எல்லாம் நம்ம ஒரு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி போட்டு செக் பண்ணி பார்க்கணும். அங்கேயே செக் பண்ண முடியுமான்னு கேட்டேன், இல்லை செக் பண்ண முடியாது, அந்த சிஸ்டம் அங்கே இல்லைன்னு சொல்லி சொன்னார். ஸோ அதையும் பார்த்துக்குங்க. அங்கேயே குட்டி குட்டி ஸ்பீக்கர் நிறைய இருக்குது அவர்கிட்டையும். Bluetooth ஸ்பீக்கர்லேருந்து எல்லா ஐட்டமும் தனித்தனியாக ஃபேன்லேருந்து எல்லாமே எல்லா பொருளுமே வச்சுருக்கிறாங்க. அங்கே ஒரு இடத்துல ஒரு பொருள் தான் கிடையாது. இதெல்லாம் பாருங்க, பழைய இதை பாருங்க, அப்படியே செங்கல் அடிக்க வச்ச மாதிரி laptop அடிக்க வச்சிருக்காங்க. எல்லாமே laptop தான் அந்த இந்த பாக்ஸுக்குள்ள இருக்கிறது எல்லாமே. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயிரம் ஆயிரத்தி அங்கே பாருங்க எவ்வளவு laptop பாருங்க.
எல்லாமே நம்ம எடுத்துட்டு பின்னாடி பக்கம் செக் பண்ணாலே தெரிஞ்சிடும் நமக்கு. இதெல்லாம் பாருங்க, பழைய M P three system double cassette, இதில் ஒன்றில் போட்டு பாட்டு கேட்க ஷார்ப் கம்பெனியோடது ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே இருக்குது. பட் டஸ்ட்டு ஓவராக படிஞ்சிருக்கு. இதெல்லாம் ஒர்க்கிங் ஆகுமானே தெரியல. இதெல்லாம் புது ஸ்பீக்கருங்க. எல்லாம் நானூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. நானூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரம் வரைக்கும் ஹோம் தியேட்டர் முதல் கொண்டு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. எல்லாம் புதுசு பிராண்டட் வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அவங்களே எலக்ட்ரிக் சிஸ்டம் வச்சிருக்கிறாங்க. நம்ம செக் பண்ணி பாட்டு போட்டு கேட்டுட்டு எடுத்துக்கலாங்க, அவசரப்பட தேவையில்லை. எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா தாராளமாக பார்த்து செக் பண்ணி பாட்டெல்லாம் போட்டு பார்த்துட்டு எல்லா ஸ்பீக்கர்லையும் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒன்றும் அவசரப்பட வேண்டாம். அங்கே பாருங்கள், அவர்கிட்ட எல்லாம் இது ஸ்மார்ட் வாட்சிலேருந்து ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க. எல்லாம் பாக்ஸ் ஓப்பன். பட் அவங்க சொல்கிற கண்டிஷன் என்னன்னா, ஓப்பன் பண்ணி செக் பண்ணால் அது வந்து உங்களோடது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. ஓப்பன் பண்ணி செக் பண்ணி கேட்டுட்டு தான் நம்ம பைசாவே கொடுக்கணும். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஏழ்நூறுவா தான். ஏழ்நூறு எட்நூறுரூவா அந்த கரலைக்கட்டையெல்லாம். வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா. எல்லாமே நூறுரூவாய்க்கு தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு பீஸுக்கு ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. பட் கரலைக்கட்டை மட்டும் ஏழ்நூறுலேருந்து எட்நூறுரூவா சொல்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம எக்ஸசைஸ் பண்ணுற ஜிம்லேருந்து ஒர்க் பண்ணுறது எல்லாமே அங்கே இருக்குது. இந்த மீன்லாம் வந்து ஒரு கவரே ஐம்பது நூறுரூவா தான் விற்கிறாங்க. ஸோ ரெண்டு வெரைட்டியில் கவர் வச்சிருக்கிறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூவாய்க்கு இருக்குது. நம்ம வீட்டில் மீன் வளர்க்குறவங்க அங்கேயே அவங்க கண்ணாடி பாக்ஸ் தொட்டியே வச்சிருக்கிறாங்க, வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்க, மழை அங்கங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாமே கொடை வச்சிருக்காங்க, கொடை பிடிச்சிருக்காங்க, கொடை எல்லாம் ஒதுங்கி ஓடுறாங்க. பட பட படன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. மழை பார்த்தா வெயில் அடிச்சிச்சு கொஞ்சம், திடீர்னு மழை ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வாங்க உள்ளுக்குள்ளே மறுபடியும் சந்தைக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, இந்த ஸ்பீக்கர் லைட்டாக தூறல் பட்டு நனைஞ்சிருக்கு. பிலிப்ஸோட பிராண்ட் இது. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பட் நீங்கள் செக் பண்ணிக்கணும் அப்படின்ட்டாரு அவர். இது என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நானும் அவர்கிட்ட கேட்டேன். ஸோ அவர் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டு இருந்தாரு. இது என்னன்னே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மீட்டர் பாக்ஸ் த்ரீ ஃபேஸோட பாக்ஸ் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கீபோர்டு நிறைய இருக்குங்க. எல்லாமே முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா தான். குட்டி குட்டி ஸ்பீக்கர், ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டம் என்னன்னே தெரியல, கவர் போட்டு பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் இது என்னன்னு தெரியல. கேபிள் எல்லாம் யூஎஸ்பி கேபிள் மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு நல்ல ப்ரொஜெக்டர் ஒன்று வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகுணா மோட்ரு, ஏதாவது வீட்டில் யூஸ் பண்ண மோட்ரு, ஜெட்டு மோட்டர்லேருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பழைய மோட்ரு தான், செகண்ட்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கழட்டிட்டு வந்திருக்காங்க. அங்கே வா வாங்குற பொருள்களே ஆட்டோ மூலமாகவும் வேன் மூலமாகவும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த காட்சியும் பாருங்கள். ஏன்னா நம்ம எதுவும் பயப்பட தேவையில்ல. அங்கேருந்து வாங்கினா அந்த பொருட்களை எப்படி எடுத்து வர முடியும், அதுக்கான வசதி எல்லாமே இங்கே இருக்குது. இது கிரேனில் யூஸ் பண்ணுற கொக்கிங்க, த்ரீ டன் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக செக் பண்ணி தான் வாங்கணும். இதுக்கான முத்திரைகள் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். இதெல்லாம் ஐஎஸ்ஐ முத்திரை குத்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும். இந்த ஹோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு ஹோல்டு இருபது ரூபா, அதாவது ஒரு ஹோல்டு அஞ்சு ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய கொட்டி வச்சிருக்காங்க. செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக அந்த ப்ரெஸ் பண்ணி பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். கழட்டியும் பார்த்து வாங்கிக்கலாம். வயரோட பாயிண்ட்லாம் நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிக்கலாம். ஹோல்டர் சிஸ்டம் இது.
இது மாதிரி நிறைய அந்த இடத்துல இருக்குது. பாருங்க, வெசல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் அப்படியே இருக்குது. இட்லி பானையிலேருந்து அடுப்பு, ஸ்டாண்டு, வாஷ் பேஷனு எல்லாமே இருக்குது. நம்ம ஹோட்டல் வைக்கிற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட்ஸில் வாங்க விருப்பம் தான் நீங்கள் பல்லாவரம் சந்தையில் ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். தாராளமாக உங்களுக்கு பிடிக்கும். அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா பழைய ஏர் கூலர் அந்த செட்டப் அப்படியே வச்சுருக்கிறாங்க அவங்கள்ட்ட. ஸோ தேவைன்னா நீங்கள் பேசி வாங்கிக்கலாம் அவங்கள்ட்ட. இதெல்லாம் பாருங்கள், இங்கே வாங்குற கட்டிங் மிஷினுக்கு பக்கத்தில் ஜென்செட் இருக்கு பாருங்க. எல்லாமே முந்நூறு, ஐநூறு, ஆயிரம் ரூபா வரைக்கும் போகுது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. பிரேக்கர் முதற்கொண்டு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அங்கேயே வாங்கி அதை அங்கேயே ஜென்செட் வச்சுருக்காங்க அவங்க. ஸோ அவங்கள்ட்டே கொடுத்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஏன்னா ஒன்ஸ் வாங்கிட்டு வந்து அடுத்த வாரம் அவங்கள்ட்ட நம்ம பேச முடியாது. இதெல்லாம் சின்ன சின்ன குட்டி சார்ஜர், யூஎஸ்பி சார்ஜர், ஸோ எல்லாமே பழைய பொருட்கள் தான் இது வந்து. இதை நம்ம தேடி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி நமக்கு தேவைன்னா விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம். பட் எல்லா பொருளும் கிடைக்குது இந்த இடத்துல. அதெல்லாம் எங்கேருந்து வருது, எப்படி கொண்டு வராங்கன்னு எனக்கு தெரியல. அங்கங்கே எடுத்துகிட்டு வர்றாங்க. பட் எல்லாமே எல்லா பொருளுமே வச்சிருக்கிறாங்க நம்ம சந்தையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெயில், அப்பப்போ மழை வந்து போய்கிட்டே இருக்குங்க. நான் வந்து ஒரு மூணு டைம் வந்துருச்சு. தூறல் போட அவங்க கடை வியாபாரிகள்லாம் அதை எடுத்து பாய் எடுத்து மூட மறுபடியும் திறக்க அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், அந்த ஜென்செட்டை காமிக்கிறேன் பாருங்கள். இதாங்க அந்த ஜென்செட்டு. நீங்கள் வாங்குற பொருட்களை அவங்க அங்கேயே செக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நின்று நிதானமாக பார்த்து செக் பண்ணி பேரம் பேசி வாங்குங்க. பிரேக்கர்லேருந்து எல்லா சிஸ்டமும் இந்த இடத்துல இருக்குது. பழைய பாக்ஸ்லேருந்து எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ பொறுமையாக பார்த்து வாங்குங்க. அதே வெசல் சிஸ்டம் பாருங்கள், அந்த ஹோட்டல் செட்டப் அப்படியே இருக்குது. ஸோ இதெல்லாம் இதுவும் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வச்சுருந்தாங்க. இந்த இடத்த நான் எடுத்து காட்சிப்படுத்துறதுக்கு தான் நான் பார்க்குறேன். நண்பர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா செகண்ட்ஸில் வாங்க விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் பல்லாவரம் சந்தைக்கு வந்து பாருங்கள். அது பாருங்கள், இட்லி குக்கரு ஒன்று அப்படியே இருக்குது. மூணாயிரம் ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தா ஒர்க்கிங் கண்டிஷனு வித் ஸ்டாண்டோட எல்லாமே பாருங்கள். அடுப்புலேருந்து சட்டியிலேருந்து கரண்டி எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல நிறைய இருக்குது. ஸோ வந்து நீங்கள் பேசி பாருங்கள். ஒரு டைம் புதுசாக கடை வைக்கிறவங்க செகண்ட்ஸில் வாங்க விருப்பவங்க நீங்கள் தாராளமாக வந்து பாருங்கள். ஒரு டைம் பாருங்கள். அவங்கள்ட்ட பழைய mixie, grinder, cooker, weighing machine, இது எல்லா ஐட்டம் இருக்குது. இதுதான் இந்த இடத்துல நம்ம சொல்லவே முடியல. ஸோ பல்லாவரம் ஸ்பெஷலே அதான். அவங்க கொண்டு வந்து இறக்கி வச்சிருவாங்க. நம்ம தேவையானது நம்மளே தேடி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்லுவோம். இது பாருங்க, கார் வாஷ் பண்ணுற கன்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. பட் டபுள் battery இருக்குது, நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வாட்டர் எடுத்து காரு, டூ வீலரு, சைக்கிள் எது வேணாலும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதே போல் ஏசி அவுட்டோர் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சிஸ்டமும் வச்சுருக்காங்க பல்லாவரத்தில். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் அவங்க கரண்ட்டாக செக் பண்ணியே கொடுக்குறாங்க. அவங்களே டிஃபால்ட்டாக செக் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா யமஹால ஒரு ஒரு ஒரே ஒரு கீபோர்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ அது நம்ம பார்வைக்கு அதை நம்ம ரேட்டை எதுவுமே கேட்கல. ஸோ ஒரு உள்ளுக்குள்ளே தள்ளி வச்சுருந்தாரு, அந்த கோயில் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அந்த கீபோர்டு ஐட்டமும் இந்த வாரம் ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்துருந்துச்சு. ஸோ மியூசிக் சிஸ்டம் நிறையா வந்துருந்துச்சு. அவங்கள்ட்ட வெயிட்டிங் மிஷின்லேருந்து பழைய கண்காட்சி பொருள்கள், ஷோகேஸ் பொருள்கள், சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே நிறையா வச்சுக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மளிகை ஜாமான் செக்ஷனுங்க. இதெல்லாம் ஒரு பாக்கெட் எடுத்தீங்கன்னா இருபது ரூபா, மூணு பாக்கெட் ஐம்பது ரூபா. கடுகுலேருந்து மிளகுலேருந்து பயிர் வகைகள் எல்லா ஐட்டமும் மளிகை ஜாமான் ஐட்டம் இந்த இடத்துல இருக்குது. நிறைய குமிச்சு வச்சிருக்காங்க. எல்லாமே பாக்கெட் இருபது ரூபா, மூணு பாக்கெட் எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா. நீங்கள் வந்தீங்கன்னா பல்லாவரத்துலேருந்து வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே மளிகை ஜாமான் ஐட்டம் வந்துடும். ஸோ இதையும் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் கூட இங்கே வாங்கிக்கலாம். எல்லாமே பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வச்சுருக்காங்க, மொத்தமாக வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்து பொறுமையாக வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்க, இதுவும் அதே ரேட்டு தான். பல பயிர் வகைகள்லேருந்து அப்பளம், எல்லா அப்பள வகைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், பூஜை பொருட்கள் எல்லாமே நம்ம பல்லாவரம் சந்தையில் கிடைக்குது. அதே போல் கருவாடு பாருங்க, நம்ம நினைக்கிற கருவாடு அத்தனை வகையான கருவாடு, வாழை கருவாடுலேருந்து நெத்திலி கருவாடுலேருந்து எல்லா வகையான கருவாடும் பல்லாவரம் சந்தையில் பல்லாவரம் என்ட்ரன்ஸில், அதாவது நீங்கள் பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு இறங்கி வந்தீங்கன்னா அப்படி இந்த பிரிட்ஜு கீழே வர்றப்பயே கருவாடு மளிகை ஜாமான் ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் பார்த்து பொறுமையாக ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி வாங்கலாம். ரேட்டும் கொஞ்சம் பார்த்து பேசி வாங்குங்க. மொத்தமாக வாங்குறப்ப, பல்காக வாங்குறப்ப கொஞ்சம் இப்போ ரேட்டு பேத்தி வாங்குங்க. கொஞ்சம் சில்லறையாக வாங்குறப்ப அவங்க சொல்கிற ரேட்டில் தான் கொடுப்பாங்க. ஸோ நல்ல கருவாடு வகைகள் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஒரு நாலு அஞ்சு கடைகள் இருக்குது கருவாடு வகைகள். கருவாடு வகைகளை பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கருவாடுமே நம்ம சந்தையில் இருக்குது. பொறுமையாக அப்படியே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா பாத்திரம் வகைகள் பாருங்கள். நமக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாமே பழைய பாத்திரம். ஸோ இதையும் மக்கள் வந்து கவரில் தேவையான பாத்திரத்தை ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் எதுவும் டேமேஜ் இல்லாமல் பாருங்கள். ஒரு ஒரு பாத்திரத்துக்கும் ஒரு ஒரு ரேட்டு. இதுவும் நம்ம கருவாட்டு கடைக்கு ஆப்போசிட்லேயே மளிகை ஜாமான் கடைக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நீங்கள் பல்லாவரத்தில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ஸ் ஐட்டம் எல்லாம் கிடைக்கும். ஸோ கோழிகள் எல்லாம் கிடைக்கும். நம்ம பிளான்ட்ஸ், செடி கொடி எல்லாமே கிடைக்கும். அதை தாண்டி வந்தீங்கன்னா கருவாட்டு கடையிலேருந்து எல்லாம் கிடைக்கும். இதை பாருங்கள், லேடிஸோட ஐட்டங்க எல்லாமே முப்பது ரூபா இருபது ரூபா எதை எடுத்தாலும். Hair pin, nail cut, nail polish, pin, எல்லா ரிப்பன்லேருந்து எல்லா வகைகளும், பொட்டுலேருந்து சீப்புலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது ரூபா தான். எந்த பொருள் எடுத்தாலும் பேரம் பேச முடியாது. போட்ட ரேட்டு தான். கண்ணாடி முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
நம்ம கடையில் அந்த ப பக்கத்து கடைகள்லேயே நிறைய ஐட்டம் இந்த இடத்துல இருக்குது. ஸோ லேடிஸ் தேவையானவங்க ஸோ இங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்க, பேசிக் மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு, இரநூறு, நானூறுல வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கோழி செக்ஷன் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கோழியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு. இதெல்லாம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தாங்க. நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன், லாஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் வீக்லேயே சொல்லியிருந்தேன். முந்நூறு முந்நூற்றம்பது தான் அந்த கோழி. அதிகபட்சம் நானூறுரூவா. செட்டுன்னு வாங்கினீங்கன்னா ரெண்டு கோழி வாங்கினீங்கன்னா எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. இதெல்லாம் சேவல் ஐட்டம். இந்த சேவல் வெயிட்டுக்கு ஏற்றது மாதிரி ரேட்டு. ஸோ இதை ஃபிக்ஸாக தான் நம்ம சொல்ல முடியாது. அது எவ்வளோ வெயிட் இருக்கோ அவங்க செக் பண்ணிவிட்டு இது பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பீஸ் மூணு கோழி வாங்கினீங்கன்னா ஸோ ஒரு கட்டப்பையில் போட்டு தர்றாங்க. பட் அதுக்கெல்லாம் சம்டைம் காசு கேட்குறாங்க. நம்ம அதெல்லாம் பேசி வாங்கிக்கலாம். ஸோ கோழி ஐட்டம்லாம் இதுதான் ரேட்டு பார்த்து பேசி வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், பெட்ஸு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம், ஒம்பதாயிரம், பத்தாயிரம் விதவிதமாக சொல்கிறாங்க ரேட்டு. ஸோ அதில் நம்ம பேசி தான் வாங்கணும். எல்லா வகையான பெட்ஸுமே வச்சுருக்கிறாங்க. ஸோ நான் லாஸ்ட் வீக் அதை காமிக்கல. ஸோ அந்த வாரம் அதை எடுத்து போடலாமேன்னு போட்டேன் நான். பாருங்கள், நல்லா இதெல்லாம் ஏதோ பேர் சொன்னாங்க. பட் அந்த பேர்லாம் எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் அடுத்தடுத்த வீடியோ நிறைய வீடியோ காட்சி பதிவுகள் நான் கொண்டு வர்றேன். இதை பாருங்கள், இது ஏதோ ஒரு பேர் சொன்னார். பட் இது ஆயிரம் ரூபா சொல்லியிருந்தாரு. ஆடு வந்துருச்சு, கம்மியாக தான் வந்துருச்சு. குட்டியோடு வந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு குட்டி சின்ன குட்டியாகவே இருந்துச்சு. ஸோ ஆடு வாங்குற வியாபாரிகள் தயவுசெய்து உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரிகளை கூட்டு வந்து வாங்க. ஏன்னா நார்மலாக அதை வாங்க முடியாது, நமக்கு அந்த ரேட்டு தெரியாது. இதெல்லாம் சேவல் ஐட்டம் தான், ஃபுல்லாக எல்லாமே சேவல். எல்லாம் ஒரு ஒரு ப்ரைஸு. அப்படியே பேர்ட்ஸ் எல்லாம் அதே ப்ரைஸ் தாங்க. எல்லாம் முந்நூறு, ஐநூறு, ஆயிரம். அவங்க ஒரு ஒரு பேர்ட்ஸுக்கும் ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. ஸோ ஃபிக்ஸடாக நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் ஐட்டம் நிறைய இருக்குது என்ட்ரன்ஸ்லேயே. அப்புறம் பார்த்தீங்கன்னா புறா ஐட்டமும் நிறையா வச்சுருக்குறாங்க அங்கே. ஸோ இதெல்லாம் நல்லா கலர் கலரான பேர்ட்ஸ் எல்லா கலர்லேயும் இருக்குது. கிளி வகைகளும் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா பூச்செடிகள், பிளான்ட்ஸ் வகைகள், நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகள் அத்தனை செடிகளும் இந்த இடத்துல இருக்குது. செம்பருத்திலேருந்து மல்லி, கனகாமரம், வாடாமல்லி, அதே போல் மாமரம், எல்லா பிளான்ட்ஸ் இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம பால்கனியில் வளர்க்குறது, வீட்டில் தோட்டங்கள் அமைக்கிறது, எல்லா செடிகளும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இதையும் விசிட் பண்ணி பாருங்கள். இதை பற்றி நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கிறேன். ஸோ அதையும் பாருங்கள். நிறைய செடி வகைகள் நிறையா இது விதத்தில் இருக்குங்க. அப்படியே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு வகையெல்லாம் தனியாக நீங்கள் சிங்கிள் பெட்டாக வாங்கினீங்கன்னா மூணாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பெட்டு வித் கட்டலோட சேர்த்து வாங்கினீங்கன்னா எட்டாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம் வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ அதோட சைஸை பொறுத்து ப்ரைஸ் மாறுது. ஸோ அதனால் நீங்கள் ஃபைன் பண்ணி செக் பண்ணி வாங்குங்க. ஸோ செட்டாக வாங்கினீங்கன்னா அந்த பிளேவுட்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. சோஃபா செட்டு வாங்கினாலும் அதோட பாட்டம் சைடு நல்லா செக் பண்ணுங்கள். இங்கேயே வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு எல்லாமே நான் ஆல்ரெடி பதிவிட்டிருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். ரேக் சிஸ்டம் வழக்கம் போல் அதே ரேட்டு தான், முந்நூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த பீரோலாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம், ஆறாயிரத்துலாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பத்தாயிரம் வரைக்கும் இருக்குது. சேர்லாம் ஆயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரம் வரைக்கும் இருக்குது சேர்லாம். ஸோ அதையும் அப்படியே பாருங்கள். ஃபர்னிச்சர்லாம் சீப்பாகவும் கிடைக்குது.
டைனிங் டேபிள்லேருந்து எல்லாமே மூணாயிரம் நாலாயிரம் அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. ஸோ சோபா செட்லேருந்து எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி வாங்குங்க. அந்த பாட்டம் சைட்லாம் நல்லா செக் பண்ணிங்க. எல்லாம் புதுசுன்னு சொல்கிறாங்க. சில புதுசும் இருக்குது, உண்மை அதுதான். சில செகண்ட்ஸும் வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம கேட்டு ப்ரிப்பேர் பிளானோட வந்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெஹிக்கிள்ஸ் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல, எல்லாமே அங்கேயே இருக்கு இருக்குது. அதே போல் பாருங்கள், எல்லா செக்ஷனுமே நீட்டான சோபா புதுசு புதுசாக வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படியே லைனாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அந்த பீரோலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் ரூபாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம பேசி வாங்கிக்கலாம். பீரோ வாங்கினாலும் அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப சுலபங்க. வண்டி அங்கேயே வந்துடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தையில் ஓரளவுக்கு பொருட்களையும் அதோட தன்மைகளையும் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வாரங்களில் பல வீடியோக்கள் உங்களோட சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடுகிறது உங்கள் J K Kumarvlogs. நன்றி, வணக்கம்.